Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து blouse தைக்க தெரியும், பட் வந்து எனக்கு கட்டிங் பண்ணவே பயமாக இருக்குது. நான் கஸ்டமர் ப்ளவுஸை வாங்குறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. கட்டிங் வந்து நான் சரியாக பண்ணுவேனான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ப்ளவுஸை பற்றி ஒன்றுமே தெரியாது, பட் நான் ஸ்டிச் பண்ணுவேன், எனக்கு blouse எனக்கு வந்து ஓனாக நான் தைச்சி கற்றுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது அப்படின்றவங்களும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து blouse தைக்கிறேன், ஆனால் உருப்படியாக ஒரு blouse கூட தைக்க மாட்டேங்கிறேன், ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கு, ஆனால் என்ன மிஸ்டேக் வருதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்றவங்களுக்கும் ஓவராலாக இந்த blousecutting வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த blousecutting வந்து நான் கடையில் சீக்ரெட்டாக கற்றுக்கிட்ட blousecutting, ஓகேங்களா. அது வந்து ரொம்பவே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் தைக்கும் போதே பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கோட வந்து ஒரு blouse வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த blouse நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து blouse பீஸ் வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து இது இந்த பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஃபுல் வாயில் blouse, அந்த மாதிரி blouse கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா liningblouse கூட எடுத்துக்கலாம். லைனிங் 1 மீட்டர் கூட நீங்கள் வாங்கி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி நல்லா நீட்டாக இருக்க மாதிரி ஒரு blouse, உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங்கில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு blouse நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங் இருக்கணும், எந்த இடத்துலையுமே லூஸ் டைட் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்க மாதிரி ஒரு blouse நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கட்டிங்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து 1 மீட்டர் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு blouse பிட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பியூர் காட்டன் blouse தான். பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து பிரிண்ட் இந்த மாதிரி இருக்குது. நம்ம பிரிண்ட்டில் வந்து மார்க் பண்ணால் வந்து பிரிண்ட்டை வந்து அப்படியே தெரியும். பிரிண்ட்டில் அந்த மார்க்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அது இதாக தெரியும், ஆக்வர்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீஸை வந்து நான் எப்படி போட்டிருக்கேன்னா ரெண்டாக மடித்து கரைப்பகுதியும் கரைப்பகுதியும் ஈக்குவலாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கீழ்ப்பக்கம் வந்து ராயேஜ் பாயிண்ட் இருக்கும், ஈவனாக இல்லாமல் அன்ஈவனாக சில பாயிண்ட் இருக்கும். இப்போ நம்ம போட்டாச்சு. எஜ் பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது நம்மளுக்கு. ராயேஜ் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எல் ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது வந்து ஈவனாக இருக்குது, பட் இது வந்து அன்ஈவனாக இருக்குது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்ஈவனாக இருக்கிறத மட்டும் லைட்டாக ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி உள்பக்கம் மடிச்சு எடுப்போம்ல, இது சாதா ப்ளவுஸ்னால நான் ஒரு 1.5 இன்ச்சு விட்டுறேன். இதுவே நார்மல் ப்ளவுஸ்னால் நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு விட்டால் போதும். ஏன்னா உள்பக்கம் மடிச்சு தானே அடிப்பீங்க, அதனால் வந்து 1 இன்ச் விட்டால் போதும். பார்த்திங்கன்னா வந்து 1.5 இன்ச் கிட்ட மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 1.5 இன்ச் கிட்ட நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு 1.5 இன்ச்சுக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எந்த சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கரெக்டான ஃபிட்டிங்கில் உங்களுக்கு ஒரு அளவு blouse இருக்கணும். எந்த ஒரு லூஸ் டைட்டும் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக கம்ஃபர்ட்டாக எந்த அளவு blouse இருக்கோ அந்த blouse எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடுப்பு எட்ஜ் பாயிண்ட் இருக்குல்ல, அது ரெண்டுமே ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம ரெண்டாவது கோடு வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது கோட்டில் வந்து வச்சுட்டு அதோட இடுப்போட அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது இது வந்து ஈவனாக இதோட ஒன்றா மேட்ச் ஆகிருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கு, இது நார்மல் ப்ளவுஸில் டாட் பிடிக்கிறதுக்காண்டி 1 இன்ச் அளவும் 1.5 இன்ச்சு பிடிச்சதுக்கு உள்பக்கம் துணி விடுவோம் பார்த்தீங்களா எக்ஸ்ட்ரா, அதுக்கு ஒரு 1.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ப்ளவுஸை எடுக்காதீங்க. ப்ளவுஸை எடுக்காமல் என்ன பண்ணணும்னா வந்து இந்த சைடோட நம்ம கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா கட்டிங் மார்க் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இதை எந்த சைடுமே இழுக்காமல் இப்படி வச்சுட்டு ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் நான் இப்போ பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதே ஷேப்பில் தான் பிடிக்கணும், வேறு மாதிரி எதுவும் பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் இந்த இடத்துலையும் இது விழுகாமல் ஒரு ஹைட் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கட்டிங் மார்க் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கழுத்து மார்க் பண்ண போகிறோம். கழுத்து மார்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருக்க அளவுலேயே வச்சு மார்க் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வந்து இது போட்ட blouse, யூஸ் பண்ண blouse, அதனால் வந்து இழுத்து கம்ஃபர்ட்டாக இருக்காதுக்காண்டி மாட்டியிருப்பாங்க. அப்போ கழுத்தெல்லாம் நல்லா விரிஞ்சு கொடுத்துருக்கும். அதனால் அந்த ஷேப்பில் வந்து blouse வந்து மாறிடும். நம்ம தைச்சதுக்கப்புறம் அந்த போடுறப்ப தன்னை நல்லா இழுவை கொடுத்து மாறிடும் blouse. அதே மெத்தடில் நீங்கள் போடக்கூடாது. இப்போ லைட்டாக இப்படி இருக்குது அப்படின்னா வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட கட்டிங் மார்க் நம்ம வந்து கட்டிங் மார்க் லைட்டாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு, இதுலேருந்து இந்த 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 மார்க்கிங்லேருந்து நம்ம கழுத்தோட அகலம் குறித்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நெக்ஸ்ட்டு ஷோல்ட்ரோட கட்டிங் மார்க் இது. ஓகேங்களா? பிரிச்சதுக்கிறதுக்காண்டி அளவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த blouse அப்படியே வச்சுட்டு இப்போ நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி வச்சுட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இறுக்கி பிடிச்சிட்டு இதை மேலே ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு இதோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்போட ஹைட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைடு ஹைட்டு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு, இந்த ஆம்கோலோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கோ. ஆம்கோலில் பிரிச்சதுக்கிறதுக்காண்டி ஒரு 1/4 இன்ச் ஓவரால் அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணது ஃபுல்லாக இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண லைன் ஃபுல்லாக இப்போ நம்ம ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண எல்லாத்தையுமே வந்து இப்போ லைன் பண்ணிக்கணும்.
இங்கே பிடிச்சதுக்கு இதுக்காரு ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அந்த 1.5 இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஓவராலாக மார்க் பண்ணியாச்சா? போட கழுத்து வந்து லைட்டாக ரவுண்ட் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப் கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச் இது மாதிரி போட்டிங்கன்னா கழுத்து நல்லா வந்து யூ மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும். நான் ஒரு 1/2 இன்ச்சு கிட்ட மட்டும் ஒரு கோடை விட்டு நான் ஒரு வளைவு மட்டும் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஆம்கோல் ரவுண்டு. ஆம்கோல் ரவுண்டில் என்ன பண்ணணும் உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து வச்சுக்கோங்க. 5.5 இன்ச் இருக்குது. அந்த 5 இன்ச்சு, சாரி 5 இன்ச்சு இருக்குது. அந்த 5 இன்ச்சில் பாதி 2.5. அதே மாதிரி இந்த எஜ்ஜிலேருந்து இந்த வரை 4.25 இருக்குது. 4.25னா வந்து எவ்வளோ வரும்? 4.25னா வந்து 2.1 பாயிண்ட் வரும். ஓகேங்களா? இதை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ராவாக வந்து கையிலே வந்து நீங்கள் ட்ரா பண்ணலாம். இல்லை கையில் ட்ரா பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இது ஆம்கோல் ஸ்கேலு. இந்த ஆம்கோல் ஸ்கேலை வந்து இப்படி வச்சு வரைஞ்சிருங்க. இப்போ நம்ம ஆம்கோல் ரவுண்ட் எடுத்தாச்சா? இப்போ அளவு ப்ளவுஸோட கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்க்கணும். இப்போ அளவு ப்ளவுஸோட கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு எப்போவுமே பேக் பார்ட்டில் இருக்கிறது மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கிறத எடுக்கக்கூடாது, ஏன்னா அது குடஞ்சி கட் பண்ணுவோம். இப்போ ஆம்கோல் வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரிஜினல் அளவு. இந்த ஒரிஜினல் அளவில் நம்ம மார்க் பண்ணதில் நீங்கள் வச்சு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கான்னா பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி மட்டும் அதிகமாக வருது. அதனால வந்து அந்தளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியாது. இது இந்த கோடு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம இங்கே தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். தையல் போடுற பகுதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தையல் போட்டு நம்ம அடித்து திருப்புற பகுதி. இந்த பாயிண்ட்லாம் வந்து உங்களுக்கு தையல் வரும். இது வந்து ஒரிஜினல் அளவு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாமா? அவ்வளோதான். அதோட நம்ம பேக் பார்ட் நம்ம முடிச்சாச்சு. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சைடெலாம் வந்து நாச்சஸ் பண்ணிக்கோங்க. சரியான அளவு நாச்சஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுத்துக்கிறதுக்கு எப்படி எடுக்கணும்னா வந்து இதுதான், இதோட இதுக்கு ஆப்போசிட் அப்படியே போட்டோம் பார்த்திங்கன்னா பேக் பார்ட் போட்டது கூட அப்படியே ஆப்போசிட்.
இல்லை எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அளவு கரெக்டாக வரும் நம்மளுக்கு. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அயன் பண்ணி கூட எடுத்துக்கோங்க சுருக்கம் இருந்துச்சுன்னா. எனக்கு அந்த அளவுக்கு இதில் சுருக்கம் இல்லை, நான் கம்மியாகவே எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹெம்மிங் பண்ணிட்டோம், அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச் தையல் போட்டு மேலே வந்து ஒரு இன்ச் 1.25 இன்ச் வந்து மொத்தமாக வந்து கைக்கு பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி துணி விடுறேன். ஓகேங்களா? விட்டதுக்கப்புறம் ப்ளவுஸோட ஸ்லீவ், எப்போவுமே ஸ்லீவ் நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் எந்த அளவு எடுக்கிறதா இருந்தாலும் பேக் பார்ட்லேருந்து தான் அளவு ஒரிஜினல் அளவு நம்ம எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவோட கை சுற்றளவு இதில் வந்து ஒன்று என்னென்னா வந்து இந்த இதோட எனக்கு ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க ஹைட்டு. இப்போ 4.5 இருக்குது, நான் 5.5 இன்ச் வச்சுக்கிறேன். 5.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கான ஒரு 1/2 இன்ச். இப்போ வந்து இந்த அகலம் எனக்கு எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வந்து 6 இன்ச் இருக்குது. அதோட ஒரு 1/4 இன்ச் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு 5.75 மட்டும் வைக்கிறேன். ஏன்னா வந்து அளவு கொஞ்சம் கூட்டியிருக்கும், அப்போ கொஞ்சம் கை சின்னதாகும்ல, அதனால். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வந்து அப்படி நீங்கள் எந்த இடத்துல வந்து நம்ம ஒரிஜினல் மார்க் வச்சோமோ அந்த இடத்துல வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு மட்டும் தானே எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ வந்து ஸ்லீவ் நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையோட எண்டு ஷோல்டரும் மார்பு சுற்றளவும் ஸ்லீவும் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும், ஆம்கோலோட ஸ்லீவோட ஹைட் ஒரு மார்க்கிங்கும், அதுக்கு பிடிச்சு தைக்கிறதுக்கான ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு மார்க்கிங். இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் எடுத்துகிட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நான் அப்படியே லைட்டாக மடக்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஷோல்டர் பிடிச்சு தைச்சிருவோம். லைட்டாக எடுத்துகிட்டு இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இது வந்து நம்ம ஷோல்டரும் அந்த மார்பு சுற்றளவும் அந்த ஸ்லீவில் இருக்க கையும் ஜாயிண்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இதில் இந்த மெத்தடில் வந்து நம்ம அப்படி ஜாயிண்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வச்சுட்டு வச்சுருக்க மாதிரியே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து அதே வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணியாச்சா? இதான் இப்போ ஒரிஜினல் மார்க்கிங் நம்மளுக்கு. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் மட்டும் வளைவாக வந்து இப்போ மார்க்கிங் பண்ணோம் பார்த்தீங்களா. இப்போ இதுதான் ஒரிஜினல் மார்க்கிங்கு. மார்க்கிங் பண்ணதுலேருந்து ஒரு 3/4 இன்ச் மட்டும் கட் பண்ணி அந்த இடத்துல மட்டும் ஒரு வளைவு கொண்டுட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? வளைவு கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இதை தான் ஸ்லீவில் எக்ஸ்ட்ரா பிடிச்சி தைக்கிறதுக்காக 1 1.5 இன்ச் ஒன்று மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாங்க. ஃபுல்லாகவே வச்சுக்கிறேன் கிளாத்து. ஏன்னா இது வந்து காட்டன் கிளாத்து, டக்குன்னு சுருங்கிக்கும். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வச்சுக்கலாம். கஸ்டமருக்கு பிடிச்சி தைக்கிறது விட்டு விட்டு தைச்சா அவங்களுக்கு கொஞ்சம் பிரித்து விட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட் இப்போ குடைய போகிறோம். பார்த்தா இந்த இடத்துல வந்து லைட்டாக நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வந்தாச்சா? நீங்கள் கட் பண்ணி முடிக்கிறப்ப பிசுறு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தால் கைக்கு ஸ்லீவ் குடஞ்சி கட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே கரெக்டாக பர்ஃபெக்டாக கட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இதுதான் குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து ஒரு சிஸ்டர் கூட கேட்டாங்க, எனக்கு வந்து இது மாறிக்கிட்டே இருக்குது, எங்கிட்டு வைக்கிறதுன்னு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஆர்கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த இடத்துல வந்து இப்படி மார்க்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் எது பேக் எது நல்லாவே உங்களுக்கு விசிபிளாக பார்க்குறதுக்கு தெரியும். இப்போ நம்ம ஸ்லீவை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது cross cut blouse. Cross cut ப்ளவுஸ்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எங்கிட்டிருந்து போட்டால் கிராஸ் கட் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா வந்து இந்த ஸ்லீவ் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவோட வளைவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவோட வளைவில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த ஸ்லீவோட வளைவில் இந்த மாதிரி இந்த கார்னர் வந்து இதில் இருக்க மாதிரி இந்த முகனையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஃபுல் கிராஸில் வரும் blouse வந்து நல்லா. இதை ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர்த்துக்கு வந்து கிராஸோட ஹைட் வந்து எந்த இடத்துல மார்க் பண்ணணும்னு தெரியாது. கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. கோடு வந்து கரெக்டாக வராது சில பேர்த்துக்கு, பிகினர்ஸ்க்கெலாம் வந்து அப்படியே வராதில்ல. அதனால் இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிவிட்டு சைடு எட்ஜெல்லாம் மார்க் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே எடுத்துருங்க. பேக் பார்ட் அப்படியே எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம ஃபுல்லாக ஓவராலாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரிஜினல் அளவு இங்கே தான் நம்மளுக்கு. இது வந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி 1/4 இன்ச். ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த வலை இழுக்காமல் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எந்த மாதிரி ஷேப்பில் போட்டிருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே போட்டிருக்கேன்னா அதை நான் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து இதோட ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடோட ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பிடிச்சு தைக்கிறதுக்கான பகுதி. அந்த பகுதியை லைட்டாக 1/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெல்ட் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கு, 1/4 இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கான மார்க்கிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கிராஸ் இந்த ஷோல்டர் மார்க்கிங் பண்ணிக்குவோம். அதனால் நம்ம இதையும் இழுத்து வச்சு அதையும் இழுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு ரொம்ப அதிகமாகிடும், ஃப்ரண்ட் வந்து ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக மட்டும் இழுத்து இது வந்து சென்டரோட மார்க்கிங்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு லைட் இழுக்காமல், ரொம்ப இழுக்காமல் எது உங்களுக்கு கரெக்டான மார்க்கிங்கும் எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக மார்க்கிங் வந்து. ஓகேங்களா? இதுதான் என்னோடய பாடியோட ஃபுல் பாடியோட ஹைட்டு. ஓகேங்களா?
இதுதான் என்னோடய ஃபுல் பாடியோட ஹைட்டு. இப்போ நான் வந்து இடுப்பு டாட் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த இதில் எந்த அளவு வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். 2.25 வச்சுருக்கோம். நம்ம கழுத்தை சுற்றளவு ஒரு 2.25 வச்சுருக்கோம். அதோட ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் அதிகப்படுத்திட்டு ஒரு 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கழுத்து சுற்றளவு எந்த அளவு வச்சுருக்கோமோ அதோட ஒரு 1/4 இன்ச்சு அதிகப்படுத்தி வச்சுட்டு நம்ம சென்டர் மார்க் டாட் மார்க் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு டாட் மார்க் பண்ணுறேன். 1.25 இன்ச்சுக்கு டாட் மார்க் பண்ணிவிட்டேன். இந்த சைடு ஒரு 1.5 2 இன்ச் சைடு ஹூக் பட்டி வீப்பட்டி சைடு வந்து ஒரு 2 இன்ச்சும் அந்த சைடில் ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கா. மார்க் பண்ணியாச்சு. இது வந்து சென்ட்ரு டாட். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த டாட்டையும் அந்த டாட் பாயிண்ட் மார்க்லேருந்து இடுப்பு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பாயிண்ட் மார்க்லேருந்து ஹூக் பட்டி சைடு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. கீழேருந்து சென்ட்ரு மார்க்கிங்லேருந்து ஒரு 1 இன்ச் மட்டும் கீழே இறக்கிட்டு அதில் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இது வந்து ஈஸியாக புரியணுன்றதுக்காண்டி இந்த மெத்தட். ஓகேங்களா? அப்போ கொண்டு வந்துட்டிங்களா? ரவுண்டு கொண்டு வந்துட்டிங்களா? இப்போ ரவுண்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஃப்ரண்ட் இது முடிஞ்சிடுச்சு. இப்போ இதோட சென்ட்ரு இப்போ 5.5 இருக்குது. 5.5யோட சென்ட்ரு என்ன 2.75. 2.75 ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 2.75 இன்ச்சுக்கு டாட்டு பிடிக்கிறதுக்காண்டி அளவுகள். அதே மாதிரி இது சென்ட்ரு வந்து எனக்கு ஒரு 3 இன்ச்சு ஹைட் இருந்தால் ஓகே. 3 inch height. அதுக்கப்புறம் இதோட இதுலேருந்து இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரெயிட் எது வருதோ அதுதான் எனக்கு இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக வருது. அப்புறம் இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சு கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாம் 2 இன்ச்சு, இங்கே 2 இன்ச்சு, இங்கே 2 இன்ச்சு, ஓவராலாக பார்த்தீங்கன்னா 2 2 இன்ச் வந்து கேப் வருது. ஓகேங்களா? இதுதான் சென்ட்ரு. 2 2 இன்ச் கேப் வருது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கோங்க. அந்த சைடு ஷோல்டரில் லைட்டாக ஒரு கிராஸ் ஸ்லாப் எடுத்துக்கலாம். ஏன் இந்த ஸ்லாப்னால் வந்து ஃபஸ்ட் டைம் தைக்கும் போது இந்த ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி நெக்லேயும் வந்து ஒரு ஸ்லாப்பு இந்த இடத்துல, ஏன்னா கழுத்து லூஸ் வராது, கழுத்து லூஸ் வராது, ஷோல்டர் ஃபால் ஆகாது. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட மட்டும் வளைவு, அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட்டு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரண்ட் பார்ட்டோட கட்டிங். இப்போ நம்ம கட் இப்போ இந்த இடத்துல ஒரு ஆர் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆர் கத்து, இப்போ சென்டர் ஒரு ஆர் கத்து, இந்த இடத்துல ஒரு ஆர் கத்து. அதே மாதிரி கையை வச்சுட்டு நீடில் மார்க்கும் பண்ணலாம். நீடில் மார்க் இல்லைன்னா இந்த மாதிரி கை வச்சு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல மார்க்கிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மார்க்கிங்க. அது மாதிரி ஆஃப் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன். இதுதான் டாட்டு. இது ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு, பேக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ பெல்ட்டு வந்து ஒரு 10 இன்ச்சுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. 10 இன்ச்சு மட்டும் எடுத்துட்டு உள்பக்கம் பிரித்து தைச்சிருக்கிறதுக்காண்டி மார்க்கிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வி பட்டி தைக்கிறதுக்காண்டி ஒரு வி பட்டி தைக்கிறதுக்கு வந்து ஒரு 3 இன்ச்லேயும் ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு ஒரு 2.5 இன்ச்லேயும் எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு கிளாத்து கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, இது ஸ்லீவு, இது பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, விபட்டி கிராஸ் பட்டி, பட்டி பார்த்தீங்கன்னா இது அவ்வளோதான்.